Hello friends, soft triangle chapati யும் Restaurant style mushroom gravy யும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைல்லையே இந்த மஷ்ரூம் கிரேவியும் இருக்குங்க. chapati யும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் நீங்கள் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. குமின் சீடு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 இல்லைன்னா 5 பீஸு கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 6 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. தக்காளி ஒரு 2 தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் அது ஒரு 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு ஆட் இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வைங்க, நல்லா வேகட்டும். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இதெல்லாம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இது எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இது நல்லா ஆறட்டும். இந்த டைமில் நம்ம சாஃப்ட் chapati போட்டுக்கலாம். கோதுமை மாவு ஒரு 2 கப் எடுத்துக்கோங்க. அதுக்கு சால்ட்டு ஒரு டீஸ்பூனு, சுகர் ஒரு டீஸ்பூனு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஒரு 2 கப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவு பசைஞ்சிருக்கேன். ஒரு கப்புக்கு அரை டம்ளர் தண்ணிங்க. நான் 2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பசைஞ்சிக்கலாம். இதெல்லாம் பிசைஞ்சு முடித்த பிறகு கொஞ்சமாக ஆயில் மேலே ஆட் பண்ணி மூடி வைங்க. ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இது ஆறுன அந்த மஷ்ரூம் கிரேவியை அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூனு வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
பொடியாக கட் பண்ண கார்லிக் இதில் ஆட் பண்ணி, பூண்டு ஒரு பொடியாக கட் பண்ணி ஒரு 2 இல்லைன்னா 3 பீஸை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மஷ்ரூமையும் 200 கிராம் மஷ்ரூமையும் நல்லா நல்லா கழுவிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மிக்சி கழுவுன தண்ணியுமே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிம்மர்லேயே கொஞ்சம் நேரம் வச்சு மூடி வைங்க. இதையெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கஸ்தூரி மேத்தி ஒரு டீஸ்பூனு நல்லா கையில் தேய்ச்சி விட்டுட்டு அதில் மேலே ஆட் பண்ணுங்கள். கரம் மசாலா தூள் அது ஒரு அரை ஸ்பூனு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ரெஷ் க்ரீம் கடைகள்லேயே கிடைக்கிது. அது ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுருங்க. இது ஆட் பண்ணும்போது நல்லா ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைலில் நல்லா ரிச்சாக அந்த கிரேவி கிடைக்கும். உப்பு சரியாக இருக்கான்னு இந்த டைமில் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான mushroom gravy ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொத்தமல்லி தழை தூவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாஃப்ட் chapati எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நான் ஒரு 6 பீஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மாவு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கொஞ்சமாக மாவு மேலே ஆட் பண்ணி நல்லா chapati பதத்துக்கு தேய்ச்சி இதை நாலாக மடித்து விட்டுக்கோங்க. ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் மடித்து விட்டுக்கலாம். மடித்து தேய்ச்சி வச்சுக்கலாம். ஒரு தோசை பேன் நல்லா காயட்டுன்ட்டு ஒவ்வொன்றா ஆட் பண்ணி நல்லா <clears throat> திருப்பி போட்டு எடுங்க. தோசை பேனில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மேலே பபுள்ஸ் வரும்போது திருப்பி விடுங்க. ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் திருப்பி போட்டுக்கோங்க.
பாருங்கள், சாஃப்ட் chapati ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம mushroom gravy தொட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.